இந்துக்களின் மனதை புண்படுத்துகின்ற ஒரு செயற்பாடாகத்தான் இதனை நாங்கள் பார்க்கின்றோம். புத்த பீடாதிபதிகளோடு எடுக்கப்படுகின்ற விடயமானது தமிழ் மக்களின், இந்து மக்களின் அந்த மனதை நோகடிக்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. சில அடிப்படை மதவாதிகளினாலே, அடிப்படை சிந்தனைவாதிகளினாலே, சில அரசியல்வாதிகளினாலே அந்த கோபுரம் அமைப்பதற்கு தடங்களை விதித்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த காணியை அவர்கள் வேறு நபர்கள் இதனை பிடித்து வைத்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த நபர்களுடைய காணியை நீங்கள் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். ஏனென்றால் சகல ஆவணங்களும் அவர்களுக்கு இருக்கின்றது. மத விழுமியங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதற்கான மதிப்பளிக்க வேண்டும். அதாவது அம்பாறை மாவட்டத்திலே இருக்கின்ற கச்சேரியில் இருக்கின்ற அரசாங்க அதிபரோடோ அல்லது அம்பாறை மாவட்டத்திலே இருக்கின்ற மத தலைவர்களோடோ எடுக்கப்படாமல் தமிழ் மக்களின் விடயங்களிலே, அதாவது இந்துக்கள் காலாகாலமாக தொண்டு தொட்டு பழமையாக கடைபிடித்து வருகின்ற மத விழுமியங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதற்கான மதிப்பளிக்க வேண்டும். ஆனால் இந்த அரசு இந்த முறை கதிர்காம பாத யாத்திரைகள், அதாவது செல்வ சந்நிதியிலிருந்து அவர்கள் உவந்தையூடாக, உவந்தையிலே இருந்து காட்டு வழி பாதையூடாக கதிர்காமத்துக்கு அவர்கள் நடந்து செல்லுகின்றார்கள். இது வழமையாக ஆடி மாதத்திலே ஆடி வேல் திருவிழாவாகத்தான் இந்துக்கள் கடைபிடித்து வருகின்ற ஒரு விழாவாக, பாரம்பரியமாக இருக்கின்ற ஒரு விழாவாக இருக்கின்றது. ஆனால் இந்த முறை அந்த ஆடி திருவிழாவின் மத சடங்குகளை மாற்றி இந்த முறை கதிர்காமத்திலே நடப்பத ஒரு மாதத்துக்கு முன் அது ஆனி திருவிழாவாக, ஆனி வேல் திருவிழாவாக மாற்றப்பட்டிருக்கின்றது. ஆகவே இது இந்துக்களின் மனதை புண்படுத்துகின்ற ஒரு செயற்பாடாகத்தான் இதனை நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்றால் கதிர்காமத்திலே இருந்து யாத்திரைகள், கதிர்காமத்துக்கு செல்ல இருந்து வருகின்ற, யாழ்ப்பாணத்திலே இருந்து வருகின்ற யாத்திரைகள் அவர்களின் அந்த மத கடமைகளை சரிவரச் செய்வதற்காக ஒரு நேர அடிப்படையிலே அவர்கள் வருகின்றார்கள். ஆனால் இந்த திடீரென்று எடுக்கப்படுகின்ற முடிவானது, அதாவது அம்பாறை மாவட்டத்திலே இருக்கின்ற கச்சேரியில் இருக்கின்ற அரசாங்க அதிபரோடோ அல்லது அம்பாறை மாவட்டத்திலே இருக்கின்ற மத தலைவர்களோடோ எடுக்கப்படாமல் தன்னிச்சையாக கதிர்காமத்திலே இருக்கின்றவர்களும் அதேபோல் கண்டியிலே இருக்கின்ற சில ராஜ்யங்களிலே இருக்கின்ற புத்த பீடாதிபதிகளோடு எடுக்கப்படுகின்ற விடயமானது தமிழ் மக்களின், இந்து மக்களின் அந்த மனதை நோகடிக்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆகவே இதனை தொடர்ச்சியாக இந்த விடயங்களிலே பிழைவிடாமல் நீங்கள் மத கலாச்சாரங்களுக்கு நல்லிணக்கம் இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்றீர்கள், இனம் மத பாகுபாடு இருக்கக்கூடாது என்று சொல்லுகின்றீர்கள் இந்த அரசு. ஆனால் மீண்டும் மீண்டும் இந்த பிழைகளை நீங்கள் தயவு செய்து செய்ய வேண்டாம் என்று இந்த இடத்திலே நான் தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக வீரமுனை பிரதேசத்திலே, அம்பாறை மாவட்டத்திலே இருக்கின்ற வீரமுனை பிரதேசத்திலே வளைகோபுரத்தை அமைப்பதற்காக அந்த மக்களினாலே அந்த வீரமுனை ஆலயம், அந்த ஆலயமானது பிள்ளையார் ஆலயமானது அது 4ஆம் நூற்றாண்டுக்கு உரிய ஒரு ஆலயம், மிக பழமையான சீர்வாத தேவி ஆண்ட காலத்திலே உருவாக்கப்பட்ட இந்த ஆலயம். இந்த ஆலயத்தின் மையப்படுத்தி அது செறிந்து தமிழர்கள் 100% செறிந்து வாழுகின்ற பிரதேசம். அதிலே வளைகோபுரம் அமைப்பதற்கான முயற்சிகளை அந்த இடத்திலே மேற்கொண்டார்கள். ஆனால் சில அடிப்படை மதவாதிகளினாலே, அடிப்படை சிந்தனைவாதிகளினாலே, சில அரசியல்வாதிகளினாலே அந்த கோபுரம் அமைப்பதற்கு தடங்களை விதித்திருக்கின்றார்கள், அதனை எதிர்த்திருக்கின்றார்கள். ஆனால் திணைக்களத்திலிருந்து அதற்கான அனுமதி பெறப்பட்டும் கூட இது ஒரு திட்டமிடப்பட்ட முறையிலே இதனை தடுத்து நிறுத்துவது உண்மையாக ஒரு இன நல்லிணக்கத்தை ஏற்படுத்தாத ஒரு விடயமாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். சம்மாந்துறை பிரதேசத்திலே அதிகமான இடங்களிலே வீதிகளிலே வளை கோபுரங்கள் அமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதற்கு தமிழர்கள், இந்துக்கள் எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. ஆனால் வீரமுனை பிரதேசத்திலே அந்த பழமையான ஆலயத்திலே அந்த கோபுரத்தை அமைப்பதற்கான முயற்சிகளை எடுக்கின்ற பொழுது அதனை தடுக்கின்ற செயற்பாடு இன நல்லிணக்கத்துக்கு குந்தகம் விளைவிக்கின்ற ஒரு விடயமாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே இதனை அந்த அடிப்படை வாதத்துடையவர்கள், மதவாத சிந்தனையுடையவர்கள் அதனை நிறுத்த வேண்டும். அதற்கு இந்த அரசு உதவி புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, அம்பாறை மாவட்டத்திலே காணி தொடர்பான பிணக்குகள் மிக அதிகமாக காணப்படுகின்றது. விசேடமாக பொத்துவில் கனகர் கிராமத்திலே அவர்கள் 83-இலிருந்து 90ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே அவர்கள் இடம்பெயர்ந்திருந்தார்கள். கிட்டத்தட்ட 196 குடும்பங்கள் அந்த பிரதேசத்திலே இருந்து தனது வீடு, காணி, வளவுகளை விட்டு, விவசாய கால்நடைகளை விட்டு வேற தூர இடங்களுக்கு யுத்தத்தினாலே இடம்பெயர்ந்திருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கான அந்த காணியிலே 76 பேருக்கு மட்டும்தான் 2018ஆம் ஆண்டு அந்த காணி அந்த இடத்தில் வழங்கப்பட்டிருந்தது. மீள்குடியேற்றம் அமைப்பதற்கான அந்த இடம் அமைக்கப்பட்டது. ஆனால் மீதியானவர்களுக்கு இன்னும் அந்த காணியை வழங்குவதற்கான முயற்சிகளை அரசு மேற்கொள்ளவில்லை. ஆனால் 196 பேர் அங்கே இருந்ததற்கான அத்தாட்சி ஆவணங்கள் முழுவதும் கச்சேரியிலே அரசாங்க அதிபர் அலுவலகத்திலே இருக்கின்றது.
மாண்புமிகு உறுப்பினர், உங்களுக்கு 2 நிமிடங்கள் உள்ளன.
ஆனால் இவர்களை குடியமர்த்துவதற்காக அதற்குரிய அவர்களுக்கான அந்த அடிப்படை 76 பேருக்கும் உரிய வீட்டு வசதிகளையோ அல்லது அடிப்படை வசதிகளையோ இந்த அரசு இன்னும் செய்து கொடுக்கவில்லை. ஆனால் அதற்கான விடயங்களை இந்த அரசு செய்ய வேண்டும். ஏனென்றால் கடந்த 3-4 மாதங்களுக்கு முன்னும் கூட அந்த இடம்பெயர்ந்து இருந்தவர்களுக்கான அடிப்படை வீட்டு வசதிகளை, அவர்களுக்குரிய வீதி அடி கட்டுமான வசதிகளை செய்து தருவதாக இந்த அரசு சொன்னது. அந்த விடயங்கள் இன்னும் நடைபெறவில்லை என்பதனையும் இந்த இடத்திலே கூற விரும்புகிறேன். ஆகவே இந்த அரசு முழு கவனம் எடுத்து அந்த 76 பேர் மட்டுமல்லாமல் 196 பேருக்கும் அந்த இடத்திலே வீடுகள், வீதிகள், ஏனைய அடிப்படை கட்டுமான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே உயரிய சபையிலே தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வதோடு, விசேடமாக தொட்டாச்சினிங்கி வட்டை சம்மாந்துறை பிரதேசத்திலே இருக்கின்ற மல்வரத்தை பிரதேசத்திலே இருக்கின்ற 176 ஏக்கர், இந்த 176 ஏக்கருக்குரிய பெர்மிட், அத்தாட்சி ஆவணங்கள் அனைத்தும் இருந்தது. இவர்கள் யுத்த காலத்தில் இடம்பெயர்ந்திருந்தார்கள். ஆனால் இந்த காணியை அவர்கள் வேறு நபர்கள் இதனை பிடித்து வைத்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த நபர்களுடைய காணியை நீங்கள் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். ஏனென்றால் சகல ஆவணங்களும் அவர்களுக்கு இருக்கின்றது. இதில் என்ன பிரச்சனை என்று சொன்னால், இதனை இந்த பிரதேசத்திலே உரிமை கொண்டு வாடு சம்மாந்துறை பிரதேச செயலகமா அல்லது உவன பிரதேச செயலகமா அதற்குரிய அந்த காணி எல்லை உள்ளது என்பதற்கான பிணக்கு இருப்பதனால் அவர்களுக்குரிய காணி கொடுக்கப்படவில்லை என்று அரசாங்க அதிபர் அவர்கள் சொல்லுகின்றார்கள். ஆனால் தயவு செய்து இந்த அரசாங்கமானது அந்த அவர்கள் பழமையாக இருந்து அவர்கள் தொடர்ச்சியாக செய்து வந்த சகல ஆவணங்களும் இருக்கின்ற அந்த காணியை அவர்களுக்கு கையளிக்கும்படி இந்த உயரிய சபையூடாக நான் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.